ஹாய்ங்க, நம்ம வீடியோ தொடர்ந்து பார்க்குறவங்களுக்கு இது என்ன வீடியோ அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். நான் வந்து சில நாட்களுக்கு முன்னாடி என்னோட கூந்தல்ல இருந்து உதிர்ந்த முடிகளை காமிச்சு ஹேர் ஃபால்ஸுக்கு நான் வந்து வீடியோ போட்டிருந்தேன். அது நிறைய பேர் பார்த்துருந்தீங்க. அந்த முடியை நான் இன்னைக்கு தான் வந்து கொடுத்துட்டு காசு வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் கொடுக்க ஆரம்பிச்சிட்டேன். அவர் வந்து எடை போட்டாரு. நான் நினைச்சேன் நிறைய இருக்கு, நல்லா அமுக்கி அமுக்கி வச்சிருந்தேன். கடைசியில பார்த்தா எனக்கு இவ்வளோ கம்மியா காசு கிடைக்கும்னு நான் நினைக்கவே இல்லை. என் முடி கொட்டி கொட்டி என் மண்டையில இருக்கிற கொண்டையில பாருங்க, கொஞ்சம் கூட முடியே இல்லை, எவ்வளோ கம்மியா இருக்கு பாருங்க. அந்த முடியை இவர்கிட்ட கொடுத்தா ஏதோ ஒரு சின்ன கல் எடுத்து வச்சு அதை எடை போடுறாரு. அந்த எடைக்கே என் முடி வந்து அங்க வந்து ஈவனா வரல. என்னடா இது கம்மியா கொடுத்துருவார் போல இருக்கே. இதுக்கு முன்னாடி நான் வந்து ஹேர் போடும்போது எனக்கு நானூறு ரூபாய் கிடைச்சிது, இது எப்படியும் ஒரு ஐநூறு ரூபாய் வரும் அப்படி சொல்லிட்டு நான் தப்பு கணக்கு போட்டு வச்சிருந்தேன். தாத்தா வந்து என்கிட்ட காமிச்சிட்டு, என்ன இது சின்ன கல் வச்சிருக்கீங்க, நூறு தான் வருது, இதுவே மேல தூக்கிட்டு போதே அப்படி கேட்டேன். பாருமா கரெக்டா போட்டிருக்க அப்படி சொன்னாரு. என்னடா இது வம்பா போச்சே அப்படி சொல்லிட்டு ஆஹ் எனக்கு எவ்வளவு கொடுத்தாரு தெரியுமா? சில்லறைய ஃபர்ஸ்ட் கொடுத்தாரு. என்ன இது சில்லறைய கொடுக்குறாரு அப்படி சொல்லி பார்த்தா அதுல இருபது ரூபாய் தான் இருந்துச்சு. அப்புறமா காசு எண்ணி கொடுத்தாரு, ரொம்ப கம்மியா இருந்துச்சு. நூறு கிராமுக்கு பத்து கிராம் கம்மியா இருக்குன்னு சொல்லிட்டு அதுல ஒரு இருபது ரூ பத்து ரூபாய் குறைச்சிட்டாரு. ஆஹ் போங்க, எனக்கு அந்த ஃபுல் காசு கொடுங்க, எனக்கு இல்லைன்னா வேணாம், என் முடியை கொடுங்க. அவர்கிட்ட கேட்டேன்னா, என்னம்மா நீ ஒரு பேத்தி வந்து ஒரு பேத்திக்கிட்ட நான் பத்து ரூபாய் சாப்பிட்டதா நினைச்சுக்கோமா அப்படி சொன்னாரு. ஓகேன்னு சொல்லிட்டு நானும் விட்டு குடுத்துட்டேன்.
கிடைச்சது நூற்றி தொண்ணூறு ரூபா.